வச்சுட்டா?
ஸ்வீட்டி ஹாய் ஹாய்மா, என்ன பண்ணுற? முருகன் காலை வணக்கம். காலை வணக்கம் அண்ணா, என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் நீங்கள்? எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வர அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Viji family சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் புதுக்கோட்டை. ஓகே ஓகே முருகன் அண்ணா. சுந்தர் ஹாய். கருப்பி, அப்படியே நீ வெள்ளையா இருப்பியா? எனக்கு கருப்பின்ற சுந்தர். லைக் வர அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க.
நான் உண்மையிலேயே வெள்ளை தான். நீ வெள்ளையாவே இருந்திருக்க, அதுக்கு எதுக்கு என்ன கருப்பின்ற? தலை குனிந்து நிற்கும் நிற்கது தட்டி எழுப்பி செல்கிறது இந்த காலை தென்றல். அழகா இருக்கு வசனம். யமதர்மன், என்ன பண்றீங்க நீங்க? எந்த ஊர் நீங்க? டார்லிங் மாப்பிள்ளை ரிமூவ் பண்ணுங்க, மப்ளரை ரிமூவ் பண்ணுங்க. இங்க பனியா இருக்கு, உடம்பு சரியில்லை, குளிருது. யம தர்மன் காலை வணக்கம். காலை வணக்கம் அண்ணா. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர் நீங்க, எப்படி இருக்கீங்க? யமன் பக்தன் ராகவன் வாழ்விடம் மண்வாசம் மாறாத தூங்கா நகரம் என பெயர் பெற்ற மல்லிகை மணம் வீசும் பாண்டிய நாட்டின் அழகாய் தாய் மீனாட்சி அரசில் மதுரை மாபெரும் நகரம். பாடி மதுரைன்னு சொல்றதுக்கு இவ்வளோ பெரிய டைலாக்கா? செம தர்மன் அண்ணா, நல்லா இருக்கு உங்க வசனம்லாம். Prashanth good morning. Hi hi Prashanth, என்ன பண்றீங்க? கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கீங்க. அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். யமதர்மன் சிரிக்கிறீங்க, எதுக்கு சிரிக்கிறீங்க? உங்க பேர் சொல்லவே இல்லை யமதர்மன் அண்ணா. தற்போது அரபு நாடான துபாயில் உள்ளேன். துபாயில் இருக்கீங்களா? என்ன வேலை செய்றீங்க துபாயில்? அதான் சொன்னேனே. என்ன சொன்னீங்க? ராகவனா உங்க பேரு? Okay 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 Raghavan அண்ணா, ஓகே.
ஹாய் ஹாய், என்ன பண்ணுறீங்க? சக்திவேலப்பா ஹாய், என்ன பண்ணுறீங்க சக்திவேலப்பா? ஹலோமா மகளே, நலமா? இனிய காலை வணக்கமா மகளே. நான் நல்லா இருக்கேன் சக்திவேலப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Document control exit. Okay okay Raghavan அண்ணா, ஓகேண்ணா. லைவில் எல்லாரும் லைக் பண்ணுங்க. பிரசாந்த் thank you. Raghavan அண்ணா என்ன டெலீட் பண்ணிட்டீங்க? நாலாவது லைக் போட்டு விட்டேன்மா மகளே, என் அன்பு மகளே. Thank you சக்திவேலப்பா. இரவு என்பது வரமாக, உறக்கம் என்பது நலமாக, நாளைய பொழுது சுகமாக அமைய அன்பான காலை வணக்கம். ராகவன் அண்ணா, உங்களுக்கு என்ன ஏஜ் இவ்வளோ டைலாக்கா விடுறீங்க? செம்மையா இருக்கு. ஆனா உங்க கவிதை பொன்மொழி எல்லாம் சூப்பரா இருக்கு. முப்பது. ஓகே ஓகேண்ணா. யார் தெரியுமா? துபாயில இருந்து பாஸ்கர் அண்ணா ஒருத்தங்க துபாயில தான் வேலை செய்கிறாங்களாம். உங்களுக்கு தெரியுமா பாஸ்கரன்? ராகவன் உங்களுக்கு தெரியுமா? இருபத்தொம்போது முடிஞ்சு முப்பது ஆகிறது. ஓகே ஓகேண்ணா. உங்கள் பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? துபாயில் லட்சக்கணக்கில் தமிழ் ஆட்கள் இருக்காங்க. ஆட்கள் இருக்காங்களா? சரி சரி, ஓகே ஓகேண்ணா.
லைக்கு வரும் அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Viji family channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் கம்பெனியில் இருபதுக்கு மேலே பாஸ்கர் இருக்காங்க, யாருன்னு தெரியும்? எனக்கு கூட அவங்க ஃபேஸ் தெரியாது. என் லைவில் மெசேஜ் பண்ணுவாங்க, அவ்வளோதான் தெரியும். அவங்களும் துபாயில் தான் இருக்காங்களாம். நேரிலே காண வந்த அனைவரும் லைக் போட்டு விட்டு செல்லுமாறு யமனின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நான் கிருஷ்ணகிரி. Thank you.
லைக் வரும் அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. எங்கே போயிட்டீங்க தர்மன் அண்ணா? சரி ராகவன் அண்ணா எங்கே போயிட்டீங்க? உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லம்மா பிரசாந்த். கொஞ்சம் லைட்டாக காய்ச்சல் தான் அடிக்குது. You fees கட்டா டால் இருக்கு, அது என்னன்னே புரியலையே. டீ சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமே தான் சாப்பிடணும்.
ஃபேஸ் டல்லாக இருக்கா? ஃபேஸ் கட் ஃபேஸ் கட் டல்லாக இருக்கு அப்படிங்களா? சரி சரி, ஓகே விடுங்க. குமாரண்ணா ரொம்ப நாள் ஆச்சு வந்து லைவுக்கு வந்து. குளித்தலை எப்படி இருக்கீங்க? குமாரண்ணா எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் அண்ணா. லாகண்ணன் புரியலையே. என்ன சொல்றீங்க குமாரண்ணா?
அனைவரின் வாழ்க்கையிலும் நாளை என்ற இரண்டாவது வாய்ப்பை இறைவன் இயற்கை தந்துள்ளது. இன்று தவறியதை நாளை செய்தி செய்து கொள்ளுங்கள். யாருக்காக இந்த டயலாக்? ஆனால் நல்லா இருக்கு. பொதுவாக சரி சரி விடுங்க.